உச்ச நீதிமன்ற அறிவுறுத்தலின் பேரில் சென்னை உயர்நீதிமன்றம் இ-ஃபைலிங் நடைமுறையை தமிழகம் முழுவதும் கட்டாயமாக வழக்கறிஞர் மத்தியில் திணித்துள்ளது. எந்தவித கட்டமைப்பையும் உருவாக்காமல் திடீரென இ-ஃபைலிங் முறையை திணிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். ஏனென்றால் எங்களிடத்தில் இ-ஃபைலிங் ஃபைல் பண்ணுவதற்கு கட்டமைப்பை உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் ஒவ்வொரு கீழ்மை நீதிமன்றத்திலும் உருவாக்கவில்லை. எந்த இ-ஃபைலிங் மூலம் எந்த மனுவையும் உடனடியாக ஃபைல் பண்ண முடியவில்லை. ஏனென்றால் நெட்டு கிடைக்கவே இல்லை. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லாமல் ஒரே ஒரு கவுண்டரை வைத்துக்கொண்டு ஒரு நீதிமன்றத்தில் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அனைத்து நீதிமன்றங்களும் நெட்டு இன்ன வரை சுலோவாகத்தான் உள்ளது. இந்த நிலையில் இ-ஃபைலிங்கை கட்டாயப்படுத்துவது ஏற்க முடியாது. இந்த இ-ஃபைலிங் நடைமுறையினால் வழக்கறிஞர்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, வழக்காடிகளும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். உடனடியாக பயில் பண்ண வேண்டிய எந்த வழக்கும் பயில் பண்ண முடியாமல் போய்விடுகிறது. த்ரீ செவன்டீன் கூட கடைசி நேரத்தில் கொடுக்க முடியாமல் போய்விடுகிறது. இதனால் பெரும் சிக்கலை வழக்கறிஞர்களும் சந்திக்கிறோம், வழக்காடிகளும் சந்திக்கிறோம். ஆதலால் உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் இதில் உடனடியாக தலையிட்டு முறையான கட்டமைப்பை உருவாக்கிய பின்புதான் இ-ஃபைலிங் நடைமுறையை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கே அன்புச்செல்வன், வழக்கறிஞர் சங்க தலைவர், ராமநாதபுரம்.